இடுப்பில் ஏற்படக்கூடிய தேய்மானம், இந்த பந்துக்கிண்ண முட்டை ஃபீமரல் போன் சொல்லக்கூடிய எட்டு எட்டானது தேய்மானம் ஏற்பட்டு ஐயாவுக்கு அதுதான் ஏற்பட்டிருக்கு. ஐயா அப்படி நவுந்துக்குங்க, அப்படி போய் புறப்படலாம், அப்படியே போயிடலாம். திரும்ப இல்லைங்க. ஐயாவுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா ரெண்டு இன்ச்சு உயரமாக செருப்பு போட சொல்லியிருக்கோம். இது அறுவை சிகிச்சை தான் செய்யணும்னு சொன்னாங்க, அது தேவையில்லை. எந்த கால் வலிங்க?
இந்த கால்.
நான் வந்து எப்படி இருக்கு திரும்பி இல்லைங்க. எங்கேருந்து வரீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
திருவண்ணாமலை. எங்க?
திருவண்ணாமலையிலேருந்து உள்ளார ஆலம்பட்டிலேருந்து.
ஆலாமுட்டியிலிருந்து வர, திருவண்ணாமலேருந்து வர நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். ஒரு இடம் வந்தார். இந்த மாதிரி விளக்கத்தை சொன்னோம். அவர் மறுவாழ்வுக்கு விழிப்புணர்வு எச்சரிக்கை கொஞ்சம் உயரமான கழுத்தில் ஏற்படக்கூடிய தேய்மானம், இடுப்பில் ஏற்படக்கூடிய தேய்மானம். இன்னைக்கு நம்ம சூரிய நமஸ்காரம் ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரும்ப இல்லைங்க, திரும்ப இல்லை, இப்படி திரும்ப இல்லைங்க. கார்போஹைட்ரேட்டான உணவு அதிகமாக சாப்பிடக்கூடாது, மாவுச்சத்துள்ள உணவு அதிகமாக சாப்பிடக்கூடாது. மாவுச்சத்துல இட்லி தோசை புரோட்டா கம்மி பண்ணிட்டு நல்லா காய்கறி கீரை பயிரை சேர்த்திக்கணும். டெய்லி ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் முட்டை சேர்த்திக்கணும். கால்சியம் அதில் தான் இருக்குது. அதே மாதிரி சூரிய வெளிச்சத்தை கொஞ்சம் பயன்படுத்திக்கணும். என்ன வேலை செய்கிறீங்க? கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம் இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்கார். ரொம்ப நாள் படாகும் போது கழுத்து திருப்ப முடியாது, இடுப்பை திருப்ப முடியாது. திரும்பி இல்லைங்க. ஐயா அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தார். கழுத்து இடுப்பு என்ன வேலை? ஆல்கஹால் ஸ்மோக்கிங் உண்டா? ஆல்கஹால் ஸ்மோக்கிங் உண்டா? புகைப்பழக்கம் குடிப்பழக்கம் தான் நிறுத்திடுங்க. அங்கே கொண்டு போய் காட்டுங்க, காட்டுங்க, அந்தம்மா காட்டுங்க. இது செருப்பு கடையில் கிடைக்குன்னு சொல்லியிருக்கேன் அவருக்கு. L four L five disc bulge. எங்கேருந்து வரீங்க? ராமேஸ்வரம் வராரு. எங்க வயசு என்ன ஆகுதுங்க?
இது அந்த மாதிரி அவர் காட்டின.
வந்திருக்காங்க. எப்படி வாங்க ஐயா, பேசுங்க, நீங்கள் பேசுங்க. கர்நாடகாவிலிருந்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு இடுப்பு தேய்மானம், ஜவ்வு விலகல் கூட கிடையாது, தேய்மானம் ஏற்பட்டிருக்கு. இந்த எலும்புகள்லாம் வந்து ஒரே அமைப்பு இல்லாமல் எலும்புகள் மேலே எலும்பா உட்காந்து அப்படியே தேஞ்சு போச்சு. வயோதிகத்தினால் வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. முதுகுத்தண்டோட தேய்மானம், விலகல் கிடையாது, அதாவது உடைய கிடையாது, தேய்மானம். முதுகுத்தண்டோட கூணாகும், அடுத்து மாறா மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அம்மா வந்து வாக்கர் ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, அது போட்டு நடக்கணும்.
ஆமாம், சரிங்க. சரி சரிங்க.
இந்த கௌரவம் பார்த்துக்கிட்டு இது பண்ணாங்கன்னா வேலைக்காகாது.
இல்லை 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 இல்லைங்க. சரி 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 ஆ சரி சரி சரி.
போ துணி போடுறதுக்கு கௌரவம் பார்க்குறோம், சாப்பிட்றது கௌரவம் பார்க்குறோம். நீ உன் உடம்பு நல்லா இருக்கணும்னா
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಡಿ, ಇಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಡಿ.
இடுப்பு கூட்டுக்கு எலும்புக்கு கீழே முப்பத்தி மூணு எலும்பு முடிகிற இடத்துல கீழே அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு ஒம்பது எலும்பு இருக்கு பாருங்க. இந்த அஞ்சு எலும்பு இருக்கு பார்த்தீங்களா? இதான் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்னு சொல்லுவாங்க. எல் எல் ஒன்று எல் ஃபைவ். இதில் வந்து ஜவ்வு பிதிங்கிறது தான், தக்காளி பழம் மாதிரி பிதிங்க. அதனால தான் நட மாறி போயிடும், சியாட்டிக்காவாக மாறிடும். ஒரு பக்கம் வந்துருச்சு வந்து ஒரு பக்கம் நடக்க முடியாது, ஒரு பக்கம் சாஞ்சி நடப்பாங்க, உட்காந்து எந்திரிக்க முடியாது, படியேற முடியாது, கால் மறுத்து போகிறது, இதெல்லாமே காரணம் வந்து L four L five disc bulge. ஐயா எடுத்துட்டு வந்திருக்காரு எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன். எம்ஆர்ஐ ஒரு தடவை எடுக்கணும், வருஷத்தில் ஒரு தடவை, அடிக்கடி எடுக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ்.